எங்க நெளிஞ்ச காணையில இங்க இங்க பாருங்க எவ்வளோ பெரிய போட்ஸ். அப்படி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் இது விதையால் சாப்பிட்டு விட்டேன். இங்கே வருது பாருங்க. ஃபுல் வீடியோ நான் இந்த ஒரு நாளைக்கு போடுறேன். இப்போ நான் அந்த இங்கே மழை தண்ணி இதுக்குள்ள வந்து நிற்க, அதுதான் அடுத்து விடுறேன் நாங்கள். பாப்பா தைரியம் போகணும்.
இந்த கயிறு இருக்கு, அதில் கட்டி போட்டு அங்கே மேலே ஏற்றி விட்டா அப்படியே காய்.
ஆனால் இங்கே கருவாடு நானும் வேலை செய்யலாம். நான் வேலை செய்தால் வீடியோ எடுக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் எங்களோட கார்டனுக்குள்ள கொஞ்சம் வேலை செய்யக்குள்ள தான் நான் அந்த வீடியோ எடுத்த. நாங்கள் சில மரங்களை முன்னுக்கு கார்டனில் நின்ற மரங்களை பின்னுக்கு கொண்டாந்து தாட்டுனாங்க. ஸோ எங்களை முடியும் மட்டும் இருந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சில நேரம் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கலாம் இந்த வீடியோ. ஓகே. இங்கே இது வாசல்ல நின்ற ரோஜா மரத்தை இதில் தாக்க போகிறோம் இன்றைக்கு. செல்வா இன் ஆக்ஷன். புழு நல்ல மான் செல்வா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய போட்ஸில் அதுக்கு எவ்வளோ பெரிய வேருண்டு. இது ஒரு ரோஜா செடி அங்கால நின்றது கொண்டு வந்த நாங்கள் இங்கால தாக்குறதுக்கு. மண்ணை இடத்தை கொஞ்சம் பெருசாக்கிட்டு பெருசாக கிண்டிட்டு இங்கே புழு, மண்புழு, நிறைய மண்புழு இருக்கு. அங்கே அதுலேயே மண் இருக்கு. இங்கே எனக்கு புழு இருக்கும்.
என்ன?
இங்கே நெளியுது பாருங்க. ஓ, மண் சரியில்லாட்டி புளி இருக்காதா செல்வா? ஆ, எந்த நிழல் தெரியுது இருக்கிறதா? வாட்ட வாட்ட முள்ளு குத்தம் ஒரு மாதிரி தாட்டாச்சு.
செல்வா ஒரு மாதிரி தாட்டுட்டார். ஸோ மரம் நிற்கிது. இங்காலி சைடு கொஞ்சம் மண் போடணும் செல்வா. தண்ணி எடுத்து வந்து ஊத்துறேன். செல்வா வடிவா செய்துட்டாருங்க, மரத்தை தாட்டுட்டார். Very good. எங்கட கூடாரத்தை செய்ய வேணும். இப்பான வெயில் தொடங்கி இருக்கு. அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் இது விதையால் சாப்பிட்டுக்கிட்டு நான் இங்கே வருது பாருங்க. ஃபுல் வீடியோ நான் இந்த ஒரு நாளைக்கு போடுறேன். இப்போ நான் அந்த பூக்காண்டுக்கு தண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் இதுக்கெல்லாம் விதை போட்டு விட்டு நான் வளர்ந்துட்டீங்க. இங்கே இந்த கூடாரம் கொடுக்க போகிறோம். ரெண்டு கூடாரமும் வச்சு மெயின்டைன் பண்ணி அது கொஞ்சம் ஃப்ரீயாயும் இருக்கணும் இதுக்குள்ள. அப்போ அதோட கொடுக்க போகிறோம். இங்கே மழை தண்ணி இதுக்குள்ள வந்து நிற்க, அதுதான் அடுத்து விடுறோம் நாங்கள் பூக்காண்டாளுக்கு. ஃபுல் கார்டன் டூர் எல்லாம் வளர்ந்த அப்புறம் நான் போடுறேன் ஒரு நாளைக்கு. ஓகே, ஏ தண்ணி ஊத்தட்டா? ஊத்தட்டா? ஓட நீங்களே ஊத்துங்க.
தண்ணி ஊற்ற மழை மாதிரி இருக்கு. சரி, ரோஜா பூ வருதா? முன்னுக்கு நின்றது இப்போ அங்கே வேலை செய்கிறீனு தானே, அதான் இங்கே ஒன்று வந்து தாட்டுக்கிட்டாரு. இன்னொரு ரோஜா செடி, அதுவும் முன்னுக்கு நின்றது. அதை கொண்டாந்து செல்வா நடுறாரு. இதில் இன்னொன்று ஒன்று வந்து நட்டுட்டு இருக்கிறார் செல்வா. தண்ணி எடுத்துட்டு வரவா? இப்படி சுற்றி வர மஞ்சள் பூ தாக்க போகிறோம் இந்த ரோஜாவை சுற்றி. ஏண்டா அங்கே முன்னுக்கு இருக்கிற எல்லாம் ரோட்டு போடுறபடிய அதெல்லாம் எறிய வேண்டி வரும். இப்போ அங்கே இருந்து வெட்டி வந்து இதில் போட போகிறோம். வெட்டி கொண்டு வாரார் பாருங்க. பாப்பா. மஞ்சள் பூ தாக்குறார். அது கிழங்கு இருக்கு அந்த பூவுக்கு. அது ஒவ்வொரு வருஷமும் தண்டவாட்டிலேயே வரும். பார்த்தீங்களா? அடுத்தது வெட்ட போறார். இங்கே ரோட்டு போடுது பாருங்க. அதால அங்கால நின்ற பூக்காண்டு எல்லாத்தையும் நாங்கள் பின்னு கொண்டு வைக்கிறோம். இதுக்கெல்லாம் நல்ல தைரியம் வேணும்.
ஒன்றும் செய்ய முடியாது.
முழங்கையில இங்கே வெட்டியாச்சு. ஓ, தான் அந்த நாவல் பூ. அது காணையில் அது பூத்துட்டு. அதான் அந்த
அதே புல்லா
நாவல் பூ அந்த வந்தது. இவ்வளவு வேர் இருக்கா அந்த இதுக்கா?
வேறு அது வங்கலேருந்து வர்ற வேறு, இது இந்த வேறு இல்லை.
அதுண்ட இல்லையா அப்ப? அப்பா உண்மையில இதுக்கு நல்ல தைரியம் வேணும்.
இந்த மண்டையில விழாம. என்ன இது? இங்க அந்த கிழங்கு காட்டுங்க எப்படி இருக்குமெண்டு. இப்படித்தான் இருக்கும் அந்த கிழங்கு. அதில் இப்போ வருது. அது ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு தாட்டு இருந்தால் அது ஒவ்வொரு வருஷம் தானாக வரும் பூ. இப்படி இவ்வளோ இப்போ நடப்புறோம் அதுக்குள்ள. இதை சுற்றி நடப்புறோம் இவ்வளோ. இந்த இதில் என்ன நாங்கள் கொடி ஏற்றலாம்?
கருவாடு காயுது பாரு. இந்த கயிறு இருக்கு, அதில் கட்டி போட்டு அங்கே மேலே ஏற்றி விட்டோம், அப்படியே காயும்.
அது ஆனால் இங்கே கருவாடு இல்லையே. செல்வா தொடங்கிட்டார். இந்த ரோஜா செடியை சுற்றி பூ வைக்க போகிறோம். இந்த பூக்களை இங்கே எல்லாத்தையும் நடுறார் செல்வா. நானும் வேலை செய்யலாம். நான் வேலை செய்தால் யார் வீடியோ எடுக்கிறேன்? நான் தண்ணி ஊத்துறேன்னா. Okay, very good. இன்னும் இருக்குது அங்கே. இங்கே புழுக்களை தெரியுதா தெரியா? இதில் எங்கே நெளிஞ்ச காணையில் இங்கே. My God.
Okay, very good. கொஞ்சம் கொஞ்சம் வடிவாக்குறோம் எங்கட கார்டனையும் நாங்கள். தண்ணி ஊற்றிட்டு விட சரி. ரோஜா செடியும் வளர்ந்து நிற்க வடிவா இருக்கு. செல்வாஞ்சி சொல்லுங்க.
Okay, bye.
பாய்.